என்னடா மச்சி, 2-3 மாசமா ரொம்ப சந்தோஷமா இருக்க, ஆள் கூட ஒரு சுத்து பெருத்துட்டியே. அபரிமிதமான மகிழ்ச்சியுடனும் குதூகலத்துடனும் காணப்பட்ட சாகரை பார்த்து கேட்டான் கில்சிக். பின்ன கொஞ்ச நாளாவே சார்க்கு எந்தவித பஞ்சாயத்தும் இல்லல்ல, சக்தியோட சண்டை வர்றதில்ல, நர்மதா என்னோட பக்கமே வர்றதில்ல, என்கூட உன்னை பார்த்தாலே பயந்துட்டு ஓடிடுறா. ஒர்க்லையும் எந்த ப்ராப்ளமும் இல்ல, வீட்டுலையும் எந்த ப்ராப்ளமும் இல்ல, இப்பவுமே நான் சந்தோஷமா இருக்கேன். அவனது மனதின் சந்தோஷம் வார்த்தைகளில் தெரித்தது. அது கில்சிக்குக்கு நன்றாகவே புரிந்தது. சாகரின் சந்தோஷத்திற்காக தானும் மகிழ்ந்தபடியே, சந்தோஷமா இருக்கிறது ஓகே, பட் உடம்ப ரொம்ப ஏத்திடாத, என்னோட தங்கச்சி பாவம் என்று சொல்லியவன், இன்றைக்கு ஈவினிங் 4 மணிக்கு மீட்டிங் இருக்கு, MD யோட சன் வர்றாரு என்ற விஷயத்தையும் அவனிடம் தெரியப்படுத்தினான். எப்படியும் மீட்டிங் போனால் அதன் பின்பு வந்து எந்த வேலையையும் செய்ய முடியாது. அதனால் 4 மணிக்கு முன்னரே இன்றைய கமிட்மெண்ட்ஸை முடிக்க வேண்டும் என்ற பரபரப்பில் மொத்த அலுவலகமும் சுழன்று கொண்டிருந்தது. மாலை 4 மணிக்கு அனைவரும் மீட்டிங் ஹாலில் குழுமியிருந்தனர். எம்டியின் மகனுக்காக காத்திருந்தனர். அவர் உள்ளே நுழைந்ததும் மரியாதை கருதி அனைவரும் எழுந்து நின்றனர். சிரித்த முகத்துடன் வந்தவர் தன்னுடைய ஷீட்டில் அமர்ந்ததும் அனைவரும் அமர்ந்தனர். ஒரு சின்ன குட் நியூஸ், அதுக்காகதான் இந்த மீட்டிங். நம்ம கம்பெனி போன வருஷத்தோட டர்ன் ஓவர நேத்திக்கு ரீச் பண்ணியிருக்கு. இந்த இயர் கம்ப்ளீட் பண்ண இன்னும் 3 மாசம் இருக்கு. சோ 9 மாசத்திலேயே நாம லாஸ்ட் இயர் டார்கெட்ட அச்சீவ் பண்ணியிருக்கோம். So thanks to all. இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு முழுக்க காரணம் உங்களோட ஹார்ட் ஒர்த்தா. அதனால coming Saturday Sunday 2 days நீங்க எல்லாரும் ஹைதராபாத் போக போறீங்க. எல்லா செலவும் கம்பெனியோடது. அவர் சொல்லி முடித்ததும் கூட்டத்திலிருந்து ஹேய் என்ற பலத்த ஒலி மகிழ்ச்சி மிகுதியுடன் வெளியில் வந்தது. அனைவர் முகத்திலும் ஆனந்த ஊற்றை அள்ளி தெளித்துவிட்டு அமைதியாய் வெளியில் போனார் அவர். ஆபீஸில் இருக்கும் எல்லோர் மனதிலும் வாயிலும் ஹைதராபாத் பற்றிய எண்ணங்களே ஓடிக்கொண்டிருந்தது. அங்குள்ள அனைவரும் ஒவ்வொரு கணத்திலும் பேச்சாலும் நினைவாலும் ஹைதராபாத்திற்கு பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவழியாக MD யின் மகன் செய்தியை சொன்ன நாளிலிருந்து இன்று வரையில் ஹைதராபாத் பயணத்தை போதும் போதும் என்கிற அளவிற்கு பேசியே முடித்துவிட்டார்கள். இதோ கிளம்புவதற்கு ஆயத்தமாக நிற்கிறதுவேன். பள்ளி சுற்றுலாவாகட்டும், கல்லூரி சுற்றுலாவாகட்டும், வேலை செய்யும் இடத்தில் சுற்றுலா ஆகட்டும், சுற்றுலா என்றாலே அலாதி பிரியம்தான் எல்லோருக்கும். தங்களுடைய இன்னல்களை மறந்து, வரைமுறைகளை கடந்து, வயது வித்தியாசம் பாராமல் கத்திக்கொண்டு, கூச்சலிட்டுக் கொண்டு, ஆடிக்கொண்டு, பாடிக்கொண்டு பயணிக்கின்ற இந்த ஒரு நாளோ இரு நாளோ உலகமே புதிதாக அழகாக்க தெரியும். வாழ்வின ஒவ்வொரு தினங்களையும் மனிதன் சுற்றுலாவாக நினைக்க ஆரம்பித்துவிட்டால் அவனுக்குள் சோர்வே வராது.
பெங்களூரில் இருந்து கிளம்பிய வேன் நன்றாக விடுவதற்கு முன்னதாகவே ஹைதராபாத்தில் உள்ள ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலின் முன்பு வந்து நின்றது. அரைகுறை தூக்கத்துடன் அனைவரும் அவரவர் லக்கேஜுகளை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்குள் புகுந்தனர். குளித்து முடித்து ரெடியாகி அறையை விட்டு வெளியில் வந்தான் சாகர். நார்மலாகவே நர்மதா அழகுதான். இதில் சாகருக்காக 2 நாள் அவனுடன் இருக்கப் போகும் இந்த ஹைதராபாத் சூழலுக்காக தன்னை இன்னும் அழகுபடுத்திக் கொண்டிருந்தாள். அவளை பார்க்கும் எந்த ஆண்மகனும் மயங்கித்தான் போவான். ஏனோ சாகர் மட்டும் இதில் விதிவிலக்காய் ஆனான். சாகருக்காக காத்து கொண்டு இருந்தவள் அவன் அறையை விட்டு வெளியில் வந்ததும் அவனை பின்தொடர்ந்து போனாள். நர்மதா பின்தொடர்வதைக் கண்டும் காணாதவனாய் பிளேட்டில் இட்லியை வாங்கிக் கொண்டு டைனிங் டேபிளில் வந்தமர்ந்தான். அவனுடைய உள்ளம் கேசிக் சீக்கிரம் வாடா என்று சொல்லியது. அவனுக்கு முன்பாக தானும் ஒரு இட்லி பிளேட்டுடன் வந்து அமர்ந்தாள் நர்மதா. சாகர், எதுக்கு என்னை இப்படி அலைய வைக்கிற? சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டா வந்துட்டு இருக்கேன். உனக்காக, உனக்காக தா சாகர். ஏண்டா என்னோட காதல் உனக்கு புரியவே மாட்டேங்குது? வழக்கம்போல புலம்பிக் கொண்டிருந்தாள் நர்மதா. அவள் புலம்புவதை எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாதவனாய் இட்லியை வாயில் போட்டு நன்றாக மென்று மென்று தின்று கொண்டிருந்தான் சாகர். அவனது செய்கையில் கோபம் அடைந்தவளாய், சாகர், இதுக்கு மேல என்னால உன் பின்னாடி சுத்த முடியாது. இங்கேயே இப்பவே உன்னோட முடிவு தெரிஞ்சாகணும் என்றாள். ஆற அமர இட்லியை தின்று முடித்தவன், எனக்கு உன்ன பிடிக்கல, நான் உன்ன லவ் பண்ணல, இனிமே என் பின்னாடி சுத்தாத சொல்லிவிட்டு பிளேட்டை எடுத்துக்கொண்டு போனான். அவனுடைய இடம் காலியானதும் அங்கே வந்து அமர்ந்த கில்சிக், எனக்கு உன்ன பிடிச்சிருக்கு, நான் உன்ன லவ் பண்றேன், நீ என் பின்னாடி சுத்தலாம், எனக்கு எந்தவித அப்ஜெக்ஷனும் இல்ல என்று சொன்னான். சாகரின் செய்கையாலேயே கோபத்தின் உச்சியில் இருந்தவள் கில்சிக்கின் செய்கையால் இமயத்தின் உச்சிக்கே சென்றவள் போல் கோபக்கனலை பார்வையின் மூலம் அவன் மீது செலுத்திவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். சாட்டர்டே ஈவினிங் பிரபல கிளப் ஒன்றில் டிரிங்ஸ் பார்ட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆண்கள் அனைவரும் மகிழ்ச்சி ஊற்றில் மிதக்க ஆரம்பித்தார்கள். சரக்கு உள்ளே போனதும் ஒவ்வொருவரும் அன்பை பாசத்தை பொழிய ஆரம்பித்தார்கள். நம்மவர்களுக்கு சரக்கு அடித்தால்தானே பாசம் பீறிக் கொண்டு வரும். ஒவ்வொருவரும் கையில் ஒரு பீர் பாட்டிலுடன் குஜாலாக ஆடிக்கொண்டிருந்தனர். சாகர் ஒரு ஒதுக்குப்புறத்தில் ஓரமாய் அமர்ந்து இருந்தான் கோக்கை ருசித்தபடி. கையில் 2 பாட்டில்களுடன் அவனை நோக்கி வந்தான் கௌசிக். சாகர் கோக் குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்ததும், ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கிதா குடிக்குங்கிறத புரு பண்டியேடா என்று கிண்டலடித்தான். கௌசிக் இந்த உதாரணத்தை எதற்காக சொன்னான் என்று புரியாமல் புருவத்தை நெருக்கினான் சாகர். அவனுக்கு புரியவில்லை என்பதை புரிந்து கொண்டவனாய், மச்சி, சரக்கே சும்மா கிடைக்கிறப்ப கோக்க குடிச்சிட்டு இருக்கியே, அததா சொன்னேன் என்று தெளிவுபடுத்தினான் கில்சிக். அவன் சொன்னதற்கு பெரிதாய் ரியாக்ஷன் தராமல் வழக்கம் போலவே கோக்கை உறிஞ்சினான். ஏண்டா மச்சி, சரக்கு அடிக்கலையா என்றான் கில்சிக். இல்ல கோசிக், எனக்கு வேண்டாம். சூழ்நிலை சரியில்ல. காலையிலேயே நர்மதா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அங்க பாரு, அவளோட பார்வை முழுக்க என் மேலேயேதா இருக்கு. என் மேல இருக்கிற கோவத்துல பீர் அடிச்சிட்டு இருக்கா. கண்டிப்பா ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுவா. நான் தெளிவா இருந்தாதா பரவால. நர்மதாவை திரும்பி பார்த்த கிளசிக், நான் அடிக்கட்டுமா வேண்டாமா? பர்மிசன் கேட்டான் சாகரிடம். சரியென்று சாகர் தலையை அசைத்து சிக்னல் கொடுத்ததும் ஒரு பாட்டிலை காலி செய்து கீழே போட்டான் கிளசிக். டேய், கம்மியா குடிடா. அவன் சொல்லி முடிப்பதற்குள்ளேயே இரண்டாவது பாட்டில் முடிந்திருந்தது. மூன்றாவது பாட்டிலை கோசிக் ஓபன் செய்யும் போதே தடுத்து நிறுத்தினான் சாகர். மச்சி, ப்ளீஸ் மச்சி, விடுடா, நான் குடிக்கணும்டா. ஏண்டா நர்மதா என்னை பார்க்கவே மாட்டேங்கிறா? நீ பிடிக்கலைன்னு சொல்ற, ஆனா உன் பின்னாடியே சுத்துறா. நான் பிடிச்சிருக்குன்னு சொல்ற, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறா. தன் பங்குக்கு புலம்ப ஆரம்பித்தான் கில்சிக். இருக்கிறது பத்தலன்னு இவன் வேறையா மனசுக்குள்ளேயே எண்ணிக்கொண்டான் சாகர். முதன்முறையாக பீர் அடித்த போதையால், சாகர் மீது தனக்குள்ள காதல் உச்சிக்கே ஏறிய போதையால் அரை நினைவுடன் தட்டு தடுமாறி நடந்து சாகரிடம் வந்தாள் நர்மதா. அவளது கண்கள் மேலே சொருக, சாகர், சாகர், டேய் சாகர், என்னை எப்படா கல்யாணம் பண்ணிக்க போறே? நீ என் கழுத்துல தாலி கட்டலனா அப்புறம் நானே உன் கழுத்துல தாலி கட்டி எனக்கு பொண்டாட்டி ஆக்கிக்குவேன் உளற ஆரம்பித்தாள் நர்மதா. இது நல்ல ஐடியா, அவளுக்கு பரிந்து பேசினான் கில்சிக். கோசிக்கை திரும்பி பார்த்தவள், யாருடா நீ? நீ எதுக்குடா இவ்ளோ குடிச்சிருக்க? உனக்கும் லவ் ஃபெயிலியரா என்று கேட்டாள் நர்மதா. ஆமாம் என்பது போல் தலையசைத்துவிட்டு அடுத்த பாட்டிலை வாயில் கவிழ்த்தினான் கில்சிக். உன்னையும் இவன் லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டானா? பண்ண மாட்டான். நம்மளோட காதல் இவனுக்கு புரியாது. உனக்கும் எனக்கும் இந்த சரக்குதா எல்லாமே உளறியபடியே கில்சிக்கிடமிருந்து பாட்டிலை பறித்து குடிக்க ஆரம்பித்தாள். நர்மதாவின் கையிலிருந்த பாட்டிலை வாங்கி எறிந்துவிட்டு அவளை ரூமுக்கு அழைத்துச் செல்ல முற்பட்டான் சாகர். அதற்குள்ளாக கிளசிக் அடுத்த பாட்டிலுக்கு தாவ அவன் கையில் இருந்ததையும் பறித்து எறிந்துவிட்டு அவனையும் இழுத்துக் கொண்டு நடந்தான் சாகர். நர்மதாவை தங்களுடைய அறையில் படுக்க வைத்துவிட்டு கில்சிக்கை பக்கத்து அறையில் படுக்க வைக்க சென்றான் சாகர். மீண்டும் நர்மதாவின் அறைக்குள் நுழையும்போது பெட்டுக்கு கீழே வாந்தி எடுத்து வைத்துவிட்டு ஒன்னும் தெரியாத பாப்பாவாய் பேந்த பேந்த விழித்துக் கொண்டிருந்தாள் நர்மதா. இதை பார்த்த சாகர் கோபத்தின் உச்சிக்கே சென்றான். போதையில் இருப்பவளை திட்டி என்ன செய்வது? அதனால் தன்னைத்தானே திட்டிக் கொண்டு துடைப்பத்தை எடுத்து வந்து கிளீன் செய்யத் தொடங்கினான். கையிலிருந்த வாட்ச் டிஸ்டர்பாக இருந்ததால் அதை கழட்டி வைத்தான். அதனுடன் சேர்த்து மிகவும் புனிதமாக அவன் கருதும் அந்த மோதிரத்தையும் கழட்டி வைத்தான். மீண்டும் சுத்தம் செய்யத் தொடங்கினான் சாகர். ஐயையோ, எல்லாத்தையும் வாந்தி எடுத்துட்டாளா? பீர் வேஸ்தா போச்சே! வாசற்படியில் நின்று கொண்டு கத்தினான் கில்சிக். தலையை நிமிர்ந்து அவனை பார்த்த சாகர், நீ எதுக்குடா இங்க வந்த? அங்கேயே படுக்க வேண்டியது தாண்டா என்றான். தனியா படுக்க பயமாயிருக்கு சாகர், குழந்தைத்தனத்துடன் சொன்னான் கில்சிக். பெருமூச்சை எறிந்தவனாய் அனைத்தையும் சுத்தம் செய்துவிட்டு வந்தவன், ஹேய் நர்மதா, எந்திரிச்சு வந்து ரூம லாக் பண்ணிக்கோ. மப்புல எங்கையாவது எந்திரிச்சு வெளியே போயிடாத. சாகருக்கு எந்த பதிலையும் சொல்லாமல் பேந்த பேந்த விழித்துக் கொண்டிருந்தாள். இவள நம்பி விட்டுட்டு போனா எந்திரிச்சு வேற ஏதாவது ரூமுக்கு போயிடுமா? அப்புறம் ஏதாவது ஏடா கூடம் ஆயிடும். தன்னுள்ளேயே எண்ணிக்கொண்டவன் சாவியை எடுத்து அறையை பூட்டத் துவங்கினான். டேய், எதுக்குடா அவள உள்ள வெச்சு பூட்டுறா? கேட்ட கில்சிக்கை திரும்பி ஒருமுறை முறைத்துவிட்டு வாடா என்று அழைத்துக் கொண்டு சென்றான் சாகர். விடிந்ததும் சாகர் கட்டிலுக்கு அருகில் வைத்த சாவியை தேடினான். சாவி இல்லாததால் பதறிப்போய் எழுந்து ஓடினான் நர்மதா படுத்திருந்த அறைக்கு. அங்கே அறைக்கதவு திறக்கப்பட்டு இருந்தது. உள்ளே நுழைந்து பார்த்தான். அங்கு நர்மதா இல்லாமல் போகவே ஏதோ இனம் புரியாத பயத்துடன் அவளது அறையை நோக்கி நடக்கத் தொடங்கினான் சாகர். அவளுடைய அறையில் நர்மதா நிம்மதியாக தூங்குவதை பார்த்ததும் புத்துணர்வு பெற்றவனாய் திரும்பி வந்தான் தன்னுடைய அறைக்கு. நேற்றிரவு நடந்தவைகளை நினைத்து விழிகளை அகல விரித்து பெருமூச்சை எறிந்துவிட்டு கட்டிலின் மீது படுத்தான் சாகர். அவன் படுக்கத் தொடங்கிய சில கணங்களிலேயே அங்கே வந்து நின்றான் கில்சிக். டேய் சாகர், இங்கே ஏண்டா படுத்துட்டு இருக்க? வாடா, நம்ம ரூமுக்கு போலாம் என்றான். டேய், இதுதான் நம்ம ரூம் என்று சொன்னான் சாகர். அப்படின்னா நர்மதா எதுக்குடா நம்ம ரூமுக்கு வந்து படுத்தா என்று கேட்டவனே இழுத்து கொண்டு போய் ஷவரில் நிறுத்தினான் சாகர். ஷவரில் நனைய ஆரம்பித்த கில்சிக், ஐயோ வாட்ச் what என்று கத்தியபடியே வெளியில் வந்து பேண்ட் பாக்கெட்டிலிருந்து வாட்சை வெளியில் எடுத்தான். கில்சிக்கின் கையில் தன்னுடைய வாட்சை பார்த்தவுடன்தான் சாகருக்கு நினைவே வந்தது. நேற்று வாட்சையும் மோதிரத்தையும் கழட்டி வைத்தது. பதறிப்போய் கில்சிக்கின் அருகில் வந்தவன் அந்த வாட்சை வாங்கிக் கொண்டு மோதிரத்தை பற்றி கேட்டான். உன்னோட வாட்சை யாரோ திருடிட்டு வந்து இங்க வெச்சிருந்தாங்க, நான்தா அவங்களுக்கு தெரியாம என்னோட பேண்ட் ஜோப்புல போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன் கில்சிக். டேய், இது கூட வெச்சிருந்த மோதிரம் எங்கடா? சாகர் கேட்டதற்கு உன்னோட வாட்சை யாரோ மீண்டும் அதையே சொல்லத் தொடங்கினான் கில்சிக். ஆத்திரத்தில் கில்சிக் என்று கடிந்து கொண்டு, நேற்றுதான் கழட்டி வைத்த டேபிளின் மீது பார்வையை செலுத்தினான் சாகர். அந்த டேபிளில் மோதிரம் இல்லாமல் போகவே மெத்தையை புரட்டி போட்டு தலையணையின் கவரை பிரித்து எடுத்து பேக்கில் இருந்த டிரஸ் அனைத்தையும் பரப்பி ரூமையே கந்தரகோலம் செய்துவிட்டான் சாகர். எங்கு தேடியும் எப்படி தேடியும் மோதிரம் கிடைக்காததால் மனம் நொந்து போய் அமர்ந்தான் கட்டிலில். சாகரின் இயல்பால் ஏதோ விபரீதம் நடந்திருப்பதை கணித்தவனாய் அவனுக்கு அருகில் வந்து, சாகர், எனிதிங் சீரியஸ் என்றான் கௌசிக் அவனது தோளில் கை வைத்து. கௌசிக்கை நிமிர்ந்து பார்த்தவன், போடா என்று சொல்லி எரிந்து விழுந்தான். அதற்குமேல் அவனை காயப்படுத்த முடியாமல் கௌசிக் குளிக்கச் சென்றான். தன்னை சிறிது தேற்றிக் கொண்டவனாய் குளித்துவிட்டு வந்தவனிடம், கௌசிக் கொஞ்சம் நல்லா யோசி, வாட்சுக்கு பக்கத்திலதா மோதிரத்தை வெச்ச, நீ வாட்ச் எடுத்தப்ப அங்க மோதிரம் இருந்துச்சா கேட்டான் சாகர். நான் கவனிக்கல மச்சி, வாட்ச் மட்டும்தான் நான் எடுத்தேன். ஆமா, நர்மதாவ நீதா கதவ தொறந்து வெளியே விட்டியா? ஆமாண்டா மச்சி. அப்படினா மோதிரம் உன்கிட்ட இருக்கணும், இல்லனா அவகிட்ட இருக்கணும் சாகர். தேய், அப்படியே அவ எடுக்கிற மாதிரி இருந்தா மோதிரத்தை மட்டும் ஏன் எடுக்கணும், வாட்சையும் சேர்த்து எடுத்திருக்கலாமே என்றான் கௌசிக். அடுத்து அவள வெளிய அனுப்பிட்டு ரூம லாக் பண்ணலடா, அதுக்கப்புறம் யார் வந்தாங்க போனாங்கன்னு எதுவுமே தெரியாது, எத வெச்சுடா அவகிட்ட போய் கேட்க முடியும்? கௌசிக் தரப்பு வாதங்கள் நியாயமாய்படவே நர்மதாவிடம் இதை பற்றி கேட்க வேண்டாம் என்ற தீர்மானத்துக்கு வந்தான் சாகர். ஜஸ்ட் மோதிரம் தாண்டா, விடு, வேற வாங்கிக்கலாம் சாகருக்கு ஆறுதல் சொன்னான். அவனுக்கு ஒரு புன்னகையை மட்டும் அளித்துவிட்டு, அந்த மோதிரத்தை பத்தி சொன்னா மட்டும் இவனுக்கு புரியவா போவது தனக்குள்ளேயே சிந்தித்துக் கொண்டான் சாகர். இந்த 2 நாள் பிக்னிக் சாகரின் சந்தோஷத்தை பறித்துவிட்டது அவனிடமிருந்து. பெங்களூரிலிருந்து கிளம்பும் போது அவனிடமிருந்த சந்தோஷம், உற்சாகம் இப்போது ஹைதராபாத்திலிருந்து திரும்பும் போது அவனிடம் இல்லாமல் போனது. பெங்களூர் வந்தவன் முதல் வேலையாக நகை கடைக்குச் சென்று சக்திக்கும் தனக்கும் ஒரே மாதிரி செய்திருந்த அதே டிசைனில் தன்னுடைய சைஸில் ஒரு மோதிரத்திற்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு வந்தான். மோதிரம் காணாமல் போன விஷயம் சக்திக்கு தெரியவே கூடாது என்று நினைத்திருந்தான். மோதிரம் அவனுடைய கைக்கு வர இன்னும் 15 நாட்கள் ஆகும். அதுவரையில் சக்தியை நேரில் பார்க்கவே கூடாது என்றும் நினைத்திருந்தான். ஏனெனில் சாகரும் சக்தியும் சந்தித்துக் கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்விலும் சக்தி சாகரின் கையிலிருக்கும் மோதிரத்தை கவனிக்கத் தவறுவதில்லை. சக்தி சென்னை பஸ்ஸில் தன்னுடைய லக்கேஜுகளை மேலே போட்டுக் கொண்டிருந்தாள். இந்த வாரம் வீட்டிற்கு போகிறாள் சக்தி. 2 பேக்குகளை மேலே போட்டுவிட்டு சிறு ஹேண்டு பேக்குடன் ஜன்னலோர சீட்டில் அமர்ந்தாள். ஜன்னல் வழியாக வெளியுலகை ரசிக்கத் தொடங்கினாள். இன்ஜினியரிங் முடித்தும் தனக்குள் இன்னும் குழந்தையாகவே தன்னை வைத்துக் கொண்டிருக்கிறாள் சக்தி.
வெளியில் வேடிக்கை பார்க்கத் தொடங்கியவள் பஸ் கிளம்பியதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பார்வையை வெளியிலேயே ஒட்டிக் கொண்டிருந்தாள். தனக்கு பக்கத்தில் ஒருவர் அமர்வதை உணர்ந்தவள் அதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தலையை திருப்பிக் கூட அருகில் இருப்பவரை பார்க்காமல் பார்வையை வெளியிலேயே ஓடவித்தாள். கண்டக்டர் அருகில் வந்ததும் புக்கிங் ஷீட்டை காண்பிப்பதற்காக தலையை திருப்பினாள் பஸ்ஸினுள்ளே. அப்போதுதான் கவனித்தாள் தனக்கு அருகில் நர்மதா உட்கார்ந்திருப்பதை. நர்மதாவும் சக்தியை அப்போதுதான் கவனித்தாள். வழக்கம்போல நலம் விசாரிப்புகளை முடித்துவிட்டு வேலையை பற்றி பேசத் துவங்கினர் இருவரும். நர்மதா சென்ற வாரம் போய்விட்டு வந்த ஹைதராபாத் ட்ரிப் பற்றியும் பேசினாள். செல்போனில்தான் எடுத்து வந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் அவளிடம் காண்பித்தாள். அப்பொழுதுதான் பார்த்தாள் சக்தி நர்மதாவின் விரலிலும்தான் அணிந்திருப்பது போன்ற அதே மோதிரத்தை. அவளுடைய மூளைக்குள் உடனே தோன்றியது, இது சாகருடையதாக இருக்குமோ? சாகர் சக்தி காதல் கதையை என் மனம் உன் வசம் பாகம் 10 பார்ப்போம்.